இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாம் திருவசனம். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித சில்வேரியஸிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஜெபித்துக் கொள்வோம். நண்பர்களே, ஆண்டவரை நம்புவோருக்கு குறைவே இல்லை. சரி, எனக்கு எந்த குறையும் இல்லாமல் நான் வாழ வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? அதற்கு தினமும் இயேசுவோடு உள்ள உறவை நீங்கள் புதுப்பிக்க வேண்டும். எப்படி புதுப்பிப்பது? ஜெபம், ஜெபமாலை, திருப்பலி, குடும்ப ஜெபம், பாடல், ஆராதனை, இதன் மூலமாகத்தான். இன்று வாழ்க்கையில் உங்களுக்கு குறைகள் இருக்கலாம். அவை அனைத்தையும் இயேசு தீர்ப்பார். இயேசுவின் பின்னால் நாம் செல்லும் போது, அதுவும் திரும்பி பார்க்காமல் செல்லும் போது, அவரின் காலடி தடத்தை நாம் விடாமல் பின்பற்றும் போது உங்கள் உடலும் ஆன்மாவும் அமைதியில் திளைத்து காணப்படும். ஒரு குறையும் உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. Go behind your shepherd, never behind the money. பொருளாதார நெருக்கடியில் நீங்கள் இருக்கும் சமயங்களில் இயேசு உங்களுக்கு நிதானத்தை கொடுப்பார் நண்பர்களே. அதை தாண்டி வரக்கூடிய வழிகளை உங்கள் கண்களுக்கு காட்டுவார். நல்ல மனம் கொண்ட மனிதர்களை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வருவார். அவர்கள் மூலம் உதவி செய்வார். விசுவாசியுங்கள். இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நீ நடக்க நேர்ந்தாலும் அஞ்சாதே, நான் உன்னோடுதான் இருக்கின்றேன் என்கிறார். அவருடைய கோலும் நெடுங்கழியும் உங்களை தேற்றும். என் எதிரிகளுக்கு முன்னே எனக்கு ஓர் பந்தியை ஆயத்தப்படுத்துவீர் என்று வசனம் கூறுகிறது. இதுபோல பல பல நல்ல நல்ல நம்மை தேற்றும் வசனங்கள் விவிலியத்தில் உள்ளது. அதை எடுத்து வாசிக்க வாசிக்க அந்த வசனங்கள் உங்களோடு பேசும். ஏற்ற நேரத்தில் உங்கள் ஞாபகத்திற்கு வந்து உங்களை தேற்றும், தைரியப்படுத்தும். அதைத்தான் இன்றைய வசனம் கூறுகிறது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் என் செல்ல மகனே, என் அன்பு மகனே, என் மகளே என்பதாய். உங்களை உயர்த்த வேண்டும், உங்களை ஆசிர்வதிக்க வேண்டும் என்று ஆண்டவர் மட்டும் நினைத்துவிட்டால் போதும். உங்கள் சூழ்நிலைகள் அவருக்கு ஓர் பொருட்டே கிடையாது நண்பர்களே. அதெல்லாம் இயேசுவுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. So please Don't worry about the situation what you are today. வாழ்க்கையில் பல சுவர்களை தாண்டி நீங்கள் வரலாம், பல சுவர்களை எதிர்கொள்ளலாம். பிரச்சனைகளைத்தான் இங்கு சுவர்கள் என்று கூறுகிறேன். இயேசு சில சுவர்களை இடிப்பார், சில சுவர்களை உங்களை வைத்தே தாண்ட வைப்பார், அதற்கான பலம் தருவார். சில சுவர்களில் ஒரு சின்ன கதவை ஏற்படுத்தி அந்த கதவு வழியே உங்களை கடந்து வர செய்வார், அதற்கான ஞானம் தருவார். சில சமயங்களில் சுவர், அதாவது பிரச்சனை என்னவோ அப்படியே தான் நம் வாழ்க்கையில் இருக்கும். ஆனால் அதை சமாளிக்கும் அளவுக்கு உங்களை பெரியதாக உயர்த்துவார். நீங்கள் வளருவீர்கள். சின்ன சுவர் முன்னே உங்களை ஒரு பெரிய சிகரமாய் நிலைநிறுத்துவார். உங்கள் வளர்ச்சிக்கு, உங்கள் உயர்வுக்கு எதிரானவர்களை, உங்களுக்கு தீங்கு எத்தனிப்பவர்களை சில நேரங்களில் உங்கள் வாழ்க்கையிலிருந்து இயேசு கிறிஸ்து அகற்ற மாட்டார். மாறாக அவர்கள் கண்கள் காணும்படியே உங்களை அதே இடத்தில், அதே அலுவலகத்தில், அதே குடும்பத்தில், அதே இன்ஸ்டிடியூஷனில் உங்களை தூக்கி வைப்பார், உயர்த்தி வைப்பார், நிச்சயம் செய்வார். யாரையுமே நாம் போட்டியாக எண்ண வேண்டிய அவசியம் இல்லை நண்பர்களே. குடும்பத்திலோ பணியிடத்திலோ நண்பர்கள் மத்தியிலோ மற்றவனுக்கு இது இருக்கிறது, அதனால் எனக்கும் வேண்டும், இந்த குடும்பத்தில் இதை வாங்கிவிட்டார்கள், ஆகவே உடனே நானும் வீடு கட்ட வேண்டும், வாகனம் வாங்க வேண்டும், எனக்கும் அது கிடைக்க வேண்டும். அது வீடோ வாகனமோ வேலையோ குழந்தை செல்வமோ திருமண காரியமோ அல்லது ஏதோ ஒரு ஃபங்க்ஷனோ எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், பிறர் செய்கிறார்கள் என்பதற்காக நாம் செய்ய ஆசைப்படக்கூடாது. அப்படி நாம் கம்பீட் பண்ணால் அது சரியாக இருக்காது. நல்ல எண்ணங்களோடும் தேவ பக்தியுடனும் சரியாக நேர்மையுடன் வாழும்போது இயேசு உங்களுடனே இருந்து உங்களை ஆசிர்வதிப்பார். தன்னை நம்பியவர்கள் குறையே இல்லாமல் வாழ வழிகாட்டுவார். ஜெபிக்கலாமா? எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் என் மகளே, என் மகனே என்று இன்றைய வசனத்தின் மூலம் எங்களிடம் பேசிய நல்ல ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். The situations what I am today is making me to worry, dear Jesus. ஆனால் இன்று நான் வாழும் என் நாட்களை, என் குடும்பத்தை, என் வேலையை, என் வருமானத்தை நினைத்து நான் கலங்காமல் நிச்சயமாய் சீக்கிரமே நீர் என்னை உயர்த்தி வைப்பீர். அப்போது நன்றியோடு என் மனம் உமக்கு பாய் எழுப்பும் என்று நம்பி உம்மை துதித்து வணங்குகிறேன் என் அன்பு இயேசுவே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.